அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. என் பெயர் சா முகமது அன்சுதீன். பாட்டு திறத்தாலே ஒய்யத்தை பாலித்திட வைத்த பாட்டுத் தலைவனின் பாரதியாரை வணங்கி, ஆண்டுகளாக ஆக வயதுகள் ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழ் அன்னையை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியன் போல் ஒளி வீச காத்திருக்கிறேன் என் இளம் காளையர்களே, கன்னியர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்தனை பேரையும் சிரம் தாழ்த்து வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். இயற்கையில் கிடைக்கும் தூய்மையான நீர் மழை நீரே. அதனை சேமித்து வைப்பது ஒவ்வொருவரின் கடமையாகும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் அதனை சேமித்து வைப்பதன் அவசியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நிலம், நீர், தீ, காற்று, வானம் என்னும் ஐம்பூதங்களால் ஆட்சி செய்யப்படுவது இவ்வுலகம். இயற்கை கொடையான பசுமை போர்வை போர்த்திய பூமி பந்தை நாம் பாதுகாக்க வேண்டும். நம் முன்னோர்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தார்கள். நீர் வேளாண்மை மூலம் உழவு தொழில் செய்தார்கள். தான் விதைத்து தானியத்தை கொண்டு அறத்துடன் வாழ்ந்தார்கள். பருவந்தோறும் பயிர் செய்து விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவளித்தார்கள். இயற்கையை வணங்கி அதனுடன் இயைந்து வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் பொழிகின்ற மழை நீரில் 40% மழைநீர் கடலில் கலந்து விடுகின்றது. 35% நீர் கதிரவனால் உறிஞ்சப்படுகின்றது. 14% நீர் பூமி உறிஞ்சிக் கொள்கின்றது. 10% நீர் மண்ணின் ஈரத்தன்மைக்கு உதவுகின்றது. மீதமுள்ள 1% தண்ணீரை தான் நாம் பயன்படுத்துகிறோம் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இருமனரும் வாய்ந்த மரமும் வருமணலும் வல்லரணும் நாட்டிற்கு உரிமை என்கின்றார் வள்ளுவர். மரங்கள் மழையின் வரங்கள் என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வளிமண்டலத்தில் உள்ள நீராவியை குளிரச் செய்து மழையாக பொழிய வைக்கும் திறனை கொண்டது மரம். நாம் ஒவ்வொருவரும் ஒரு மரம் வளர்க்க வேண்டும். அதாவது பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நாட்களில் மரக்கன்றுகள் நடுவதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். கருத்தே பெருக்கம், காலமே சுருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேச்சின் முடிவிலே வணங்குவதே என் வழக்கம். என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.